Hi guys, நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து திருப்பத்தூரில் இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த குதிரையுடைய கலர் வந்து சிவப்பு அப்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க, செவல சட்டை கூட சொல்லுவாங்க. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய வயசு வந்து ஏழு வயசு அப்படின்னு சொன்னாங்க. ஹைட்டு வந்து ஃபிஃப்டி நைன் இன்ச்சஸ் ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, சாதுவான ஒரு ஆண் குதிரை அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரையுடைய சுழி வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வண்டி பழக்கமும் இருக்குது, ரைடிங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாராட்லெல்லாம் வந்து ஓட்டின்னு இந்த குதிரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து ஃபுல்லாக கோல்டு அட்டாக் ஆகிட்டு சா தீவனம் எடுக்காமல் ஃபுல்லாக வந்து உடம்பு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காண்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குதிரை வந்து நம்ம சேனல் மூலிமா போனால் இன்னும் நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டாலின் குதிரை தாங்க இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குதிரை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது, நல்லா கலரில் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.